மேற்கு வங்க மாநிலத்தில் வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்தம் நடைபெற்று வருகிறது. இந்த SIR பணியில் 78% வாக்காளர் படிவங்கள் டிஜிட்டல் மயமாக்கப்பட்டுள்ளன, அதாவது முடிக்கப்பட்டுள்ளன. இன்னும் 22% பணியே மீதமுள்ளதாக அம்மாநில தேர்தல் ஆணையம் செய்தி வெளியிட்டுள்ளது. இந்த நிலையில் 78% SIR பணி முடிவில் 28 லட்சம் வாக்காளர் பெயர்கள் வாக்காளர் பட்டியலிலிருந்து நீக்கப்பட்டுள்ளதாக பிரபல இந்திய ஊடகமான TV9 Bharathvarsh அதிர்ச்சி செய்தியை வெளியிட்டிருக்கிறது. இது தொடர்பாக அச்செய்தி நிறுவனம் மேலும் கூறுகையில், மேற்கு வங்கத்தில் இதுவரை 28 லட்சம் வாக்காளர்கள் நீக்கப்பட்டுள்ளனர். அதில் 9 லட்சம் வாக்காளர்கள் இறந்துவிட்டனர். மீதம் இருக்கக்கூடிய வாக்காளர்கள் காணாமல் போயுள்ளனர். அதனால்தான் அவர்களின் பெயர்கள் விலக்கப்பட்டுள்ளன என்று தேர்தல் ஆணையம் நாங்கள் எழுப்பிய கேள்விக்கு விளக்கம் அளித்துள்ளது என அதில் கூறப்பட்டிருக்கிறது. TV9 Bharatvarsha நிறுவனத்தின் செய்தி மேற்கு வங்கத்தில் பதற்றத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்நிலையில் மேற்கு வங்கத்தில் ஏற்கனவே 28 லட்சம் வாக்காளர்கள் நீக்கப்பட்டதாக கூறப்படும் சூழலில் தேர்தல் ஆணைய அதிகாரி ஒருவர் மேற்கு வங்கத்தின் தற்போதைய வாக்காளர் பட்டியலில் சுமார் 26 லட்சம் வாக்காளர்களின் பெயர்கள் 2002 வாக்காளர் பட்டியலுடன் பொருந்தவில்லை. 2002 மற்றும் 2006க்கு இடையில் SIR செயல்முறையின் போது பல்வேறு மாநிலங்களில் தயாரிக்கப்பட்ட பட்டியல்களுடன் மேற்கு வங்க மாநிலத்தின் புதிய வாக்காளர் பட்டியலை ஒப்பிட்டு பார்த்தபோது இந்த முரண்பாடு வெளிப்பட்டது என, மேலும் 26 லட்சம் வாக்காளர்களை நீக்க திட்டமிட்டுள்ளது போன்று தேர்தல் ஆணைய அதிகாரி கூறியதாக செய்திகளும் வைரலாகி வருகின்றன. ஆனால் தேர்தல் ஆணைய அதிகாரி 78% பணி முடிவை குறிப்பிட்டாரா அல்லது புதிதாக தொடங்க உள்ள வாக்காளர் நீக்க பணியை தெரிவித்தாரா என்ற சந்தேகமும் கிளம்பியிருக்கிறது. இதற்கிடையில் மேற்கு வங்க முதலமைச்சர் மம்தா பானர்ஜி வாக்காளர்களை நீக்கியது மிக பெரும் சதியாகும். குறிப்பாக மேற்கு வங்கத்தில் SIR மூலம் தேசிய குடிமக்கள் பதிவேட்டை பின்வாசல் வழியாக செயல்படுத்துவதற்கான சதி வேலையில் ஒன்றிய அரசு இறங்கியுள்ளது என்று கண்டனம் தெரிவித்திருக்கிறார். மேற்கு வங்கத்தில் பாஜக ஆட்சியை கைப்பற்றுவதற்கு ஏதுவாக தேர்தல் ஆணையம் தலித், முஸ்லிம், கிறிஸ்தவர்கள் மற்றும் ஆளும் திரிணாமுல் காங்கிரஸ் மற்றும் இடதுசாரிகள், காங்கிரஸ் உள்ளிட்ட கட்சிகளின் ஆதரவாளர்கள் என 1 கோடி வாக்காளர்களை நீக்க திட்டமிட்டுள்ளதாக தொடர்ச்சியான செய்திகள் வெளியாகி வருகின்றன. இதன் முதல் படியாக தேர்தல் ஆணையம் 28 லட்சம் வாக்காளர்களை நீக்கியுள்ளதாக TV9 Bharathvarsh ஊடகம் கூறியிருக்கிறது. நீக்கப்பட்ட வாக்காளர்களில் 19 லட்சம் பேரை காணவில்லை என்று கூறியிருக்கக்கூடியது சந்தேகத்தையும் அதிர்ச்சியையும் பதற்றத்தையும் ஏற்படுத்தி இருக்கிறதாக, நீக்கப்பட்ட வாக்காளர்களில் 19 லட்சம் பேரை காணவில்லை என்று கூறுவது சந்தேகத்தையும் அதிர்ச்சியையும் பதற்றத்தையும் ஏற்படுத்துவதாக பல விமர்சனங்களும் எழுந்து வருகின்றன.